13ல நம்மாழ்வார் ஐயா அவர்கள் முதல் முதல்ல நம்ம பண்ணைக்கு வரும்போது அப்போ வந்து
அப்போ இதே போல பண்ணைகள்ல அங்கங்க வீடு இது ரூம் எல்லாம் கட்டி விட்டு அவங்களுக்கு அங்கேயே சாப்பாடு செய்து போட்டு மக்கள் எல்லாம் கிராமத்தை நோக்கி வர ஆரம்பித்துக்கு அவங்களுக்கு 2 நாள் ஒரு ரிலாக்ஸ் தேவைப்படுது, லீவு நாள்லயே மற்ற நாள்ல. அப்போ ஐயா வந்து ஒரு நம்ம பகுதிகள்லாம் விவசாயிகளுக்கு எடுத்துக்காட்டாக அந்த வேளாண் சுற்றுலாவில் அவருடைய பண்ணையில குடில்கள், அந்த காலத்துல நம்ம குடிசை வீடெல்லாம் கட்டி அந்த வீட்டில் வந்து அவங்க வாங்குறாங்க. மண்பானை சமையல்ல சாப்பாடு.
அங்க இருக்கிறவர்களை நாங்கள் இணைத்து அந்த துணியெல்லாம் எடுத்து இப்போதைக்கு 30 பெண்கள் எப்படி வாடகை இல்லா இயந்திரம் கொடுத்து டீசல் கொடுங்குறோமோ அது மாதிரி இதுல என்ன பண்றோம், அந்த காட்டுக்கருவிகளை அகற்றுவதற்காக அதற்கான வுட் சிப்பர் இயந்திரம் இருக்கு. இன்னைக்கு 1 கோடி ரூபாய் அந்த இயந்திரம். அந்த இயந்திரத்தை கொடுத்தா இது மாதிரி இன்னைக்கு மில்கி மிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹையஸ்டா இன்னைக்கு அவங்க யூஸ் பண்றாங்க. இப்ப இந்த மாதிரி வேலூரில் இதற்கு முன்பு இருந்த ஆட்சியருடைய மாவட்டத்துக்கு போனவர்கள் ஆற்காடிலிருந்து அரிசி வந்து சோறு போட்டாங்க. அதற்கான ஒரு இயந்திரத்தை இந்த விதத்தில் நன்றியும் பாராட்டையும் சொல்கின்றேன்.
பண்ணையின் பாதுகாவலர் விருது இதுவரை 1 கோடி பண்ணையாளர்களை திரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள்.
வாங்கிட்டோம்ல. ம்.
முருகன் அவர்களுக்கு முருகன் ஐயா அவர்களுக்கு
நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளி வேற இருக்குதுங்க.
கால் பண்ணீங்கன்னா அந்த பக்கம் பின்னாடி இருக்கு. ஃப்ரீ தானே?
ஃபோக்கஸ் பண்ணி அப்படின்னு மேலே போர்டு அப்படியே.
எதுக்கு இது?
அப்படியே போடுவோம். நல்லா இருந்துச்சுடா இந்த வடை.
வெள்ளரி விதை அதாவது ஒரு 5 விதைக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். இன்னைக்கு வெள்ளரி விதை வெள்ளரி காய் முளைச்சிட்டு இருக்கு. இது மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை கீரைகள்லாம் குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம அந்த மாடி தோட்டத்தில் எந்த ரசாயன உரமும் சூரிய வெளிச்சத்தையும் அந்த நீரையும் பயன்படுத்தி வர்றதுனால ரொம்ப ருசியாகவும் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்காத கீரை இந்த காய்கறிகள் மிகவும் சுவையாக இருக்கிறதுனால குழந்தைகள்லாம்.